Supercomputer என்றால் என்ன என்று தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். சூப்பர் கம்ப்யூட்டர் என்றால் உலகிலேயே அதிக வேகமான கணனி வகை என்று கூறலாம். ஒரு வினாடியில் பில்லியன் கணக்கான, பில்லியன் என்றால் ஒரு பில்லியன் நூறு கோடி, அல்லது ட்ரில்லியன் கணக்கான, ட்ரில்லியன் என்றால் நூறு பில்லியன் கணக்குகளை மற்றும் கம்ப்யூட்டர் தொடர்பான விடயங்களை செய்யக்கூடியது தான் சூப்பர் கம்ப்யூட்டர். இதை அறிவியல், விண் விண்வெளி, காலநிலை, மருத்துவம் போன்ற பெரிய பெரிய துறைகளில் பயன்படுத்துகிறாங்க, நிறைய பயன்படுத்துகிறாங்க. நம்ம வீட்டு அல்லது அலுவலக கம்ப்யூட்டரை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது ப்ரொசஸர் எனப்படும் சாதனத்தினால் தான் இயங்கும். ஆனால் சூப்பர் கம்ப்யூட்டர் ஆயிரக்கணக்கான ப்ரொசஸர்களை ஒன்றாக இணைத்திருக்கும். நம்ம வீட்டு கம்ப்யூட்டர் ஒரே ஒரு ப்ரொசஸரை கொண்டிருக்கும். சூப்பர் கம்ப்யூட்டர் ஒரு கம்ப்யூட்டரே ஆயிரக்கணக்கான ப்ரொசஸரை இணை இணைத்து இருக்கும். சாதாரண கம்ப்யூட்டருக்கு ஒரு பிரச்சனையை சில மணி நேரத்தில் முடிக்க முடியும் என்றால் சூப்பர் கம்ப்யூட்டருக்கு அதையே வினாடிகளில் முடிக்க முடியும். வேகத்திலும் நினைவிலும் தரவு கை கையாள்வதிலும் பல மடங்கு வித்தியாசமுடையது சூப்பர் கம்ப்யூட்டர். இப்பொழுது ஏஐயை நம்ம யூஸ் பண்ணி நிறைய விடயங்களை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அந்த AI எல்லாமே இயங்குவது சூப்பர் கம்ப்யூட்டர். அது மாதிரி எவ்வளவு காலமாக நம்ம கூகுளை யூஸ் பண்ணி நிறைய விடயங்களை சர்ச் பண்ணுகிறோம், அது கூட இயங்குவது சூப்பர் கம்ப்யூட்டரில். மற்றும் இது ஒரு தனி இயந்திரம் அல்ல. சூப்பர் கம்ப்யூட்டர் ஒரு தனி இயந்திரம் அல்ல, ஆயிரக்கணக்கான கம்ப்யூட்டர்களை இணைத்த பெரிய அமைப்பு. ஆகவே சூப்பர் கம்ப்யூட்டர் என்பது ஒரு கம்ப்யூட்டர் அல்ல, ஆயிரக்கணக்கான கம்ப்யூட்டர்கள் இணைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு கம்ப்யூட்டருக்கும் ஆயிரக்கணக்கான ப்ரொசஸர்கள் இருக்கும். பெரிய பெரிய ஹோல்களில் பெரிய இடங்கள் தேவை, அதற்கு ஹோல்கள் தேவை, கட்டிடங்கள் தேவை. அதில் டேட்டா சென்டர்கள் அமைக்கப்பட்டிருக்கும். சரியா? ஒவ்வொரு ப்ரொசஸரிலும் ஒரே ஒரு பிரச்சினை பல பங்காக பிரிக்கப்பட்டு தனித்தனியாக கணக்கிடப்படும். பிரச்சனை என்றால் ஒரு கேள்வியை நாம் கேட்கிறோம் என்று வைத்துக் கொள்வோமே, அது பிறகு அனைத்தும் ஒன்று சேர்த்து ஒரே முடிவை எடுக்கும். இதை நாம் parallel processing என்று சொல்கிறோம். மிகுந்த சூடு இதனால் உருவாகும், அதாவது வெப்பம். அதனால் லிக்விட் கூலிங் சிஸ்டம் வைத்து குளிர செய்கிறாங்க. அடுத்தது மின்சக்தி மற்றும் பாதுகாப்பு எப்படி என்று பார்ப்போம். ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் இயங்க ஒரு சிறிய நகரமே அளவுக்கு, ஒரு சிறிய நகரத்திற்கு நம்ம வழங்குகிறோம், அந்த அளவுக்கு மின்சாரம் தேவைப்படும். பவர் ஃபெயிலர் வந்தால் கூட பேக்கப் ஜெனரேஷன்ஸ் மற்றும் பேட்டரிகள், அடுத்தது ஃபியல் அதாவது டீசல், பெட்ரோல் போன்ற அந்த எரிபொருட்கள் இவற்றை கூட வைத்திருப்பாங்க இவற்றை இயக்க.
கட்டிடங்கள் ப கட்டிடங்கள் அந்த சூப்பர் கம்ப்யூட்டர் வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த கட்டிடங்கள் ஃபயர் ப்ரூஃப், எர்த்குவேக் ப்ரூஃபாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஆக பய ஃபயர் வந்தால் கூட, எர்த்குவேக் வந்தால் கூட பாதுகாப்பாக இருக்கும். ஒரு ப்ரொசஸர் பழு பழுதானால் கூட உடனடியாக மற்ற ப்ரொசஸர் உடனே வேலையை ஆரம்பித்துவிடும். இதனால் தான் நமது நாம் பாவிக்கும் AI, கூகுள் போன்றவை ஒருபோதும் ஷட் ஆஃப் ஆவதே இல்லை. எப்பொழுதும் எந்த நேரத்தில் நீங்கள் அதனை அணுக முடிந்தாலும் அவை வேலை செய்து கொண்டுதான் இருக்கும். சரியா? சரி, இப்பொழுது பார்ப்போம் சூப்பர் கம்ப்யூட்டரின் பயன்கள் என்ன. உண்மையான வானிலையை நாம் அறிந்து கொள்கிறோம் தானே, சூறாவளி கணிப்பு, அதாவது வெதர் ஃபோர்காஸ்டிங் என்பதை சூப்பர் கம்ப்யூட்டர் தெள்ள தெளிவாக கொண்டு வரும். அது மாதிரி இப்போ நாசா போன்ற நிறுவனங்கள் இந்த சூப்பர் கம்ப்யூட்டரை வைத்துக் கொண்டு தான் எல்லா விண்வெளி ஆய்வுகளையும் செய்கின்றன. அடுத்து பெரிய பெரிய மருந்துகள் கண்டுபிடிப்பது, ஜெனட்டிக் இன்ஜினியரிங் என்று சொல்கிறோம் தானே நாம், இந்த ஜீன்களை கட் பண்ணுவது, அதாவது சேஞ்ச் பண்ணுவது, அடுத்தது நோய்கள் பற்றிய ஆய்வுகள், இது எல்லாமே இந்த சூப்பர் கம்ப்யூட்டரை மையமாக வைத்து தான் செய்யப்படுகின்றன இப்பொழுது. அடுத்து AI உலகமே சூப்பர் கம்ப்யூட்டர் தான். அடுத்து ரோபோட்களின் இயக்கம், இவை. அடுத்தது நிறைய மொழிகளை இப்பொழுது நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி எடுக்கிறோம் தானே, அது எல்லாமே இந்த சூப்பர் கம்ப்யூட்டரில் இருக்கின்றது. அடுத்தது புவி பற்றிய அறி அறிவியல், அணு மின்சார தயாரிப்பு மற்றும் விஞ்ஞானத்தில் பல துறைகளிலும் முக்கியமான பங்களிப்பு எல்லாமே இந்த சூப்பர் கம்ப்யூட்டரில் இருந்துதான் வருகிறது. எனவே சூப்பர் கம்ப்யூட்டர்கள் மனித புத்தியை கடந்து வேகமாக எண்ணும் இயந்திரங்கள் எனலாம். கோடிக்கணக்கான கணக்குகளை, விடயங்களை மிக இலகுவாக ஸ்பீடாக செய்யும். அவை நம் எதிர்கால தொழில்நுட்பத்தின் இதயமாக இருக்கின்றன. நாளை AI மற்றும் ஸ்பேஸ் ரிசர்ச் என்பவை தான் உலகத்தையே ஆளப்போகின்றன. அவற்றிற்கு பின்னணியில் இருப்பவை சூப்பர் கம்ப்யூட்டர். ஆக இந்த வீடியோ உங்களுக்கு சூப்பர் கம்ப்யூட்டர் பற்றிய அடிப்படை அறிவுகளையும் அதன் பயன்களையும் உங்களுக்கு நீண்ட நாளாக இருந்த வினாக்களுக்கான விடைகளையும் கொண்டு வந்திருக்கும் என்று நம்புகிறோம். சயின்ஸ் தொடர்பான இன்னும் வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்க.